அன்பு நட்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்னவயல் காளிமுத்து. இன்று நாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு, சித்திரை மாதம் ஒன்று கீதாரிகளுடைய காலக்கணிப்பை உழவருக்கு சமர்ப்பிக்கும் முறையும் உணவு பழக்க வழக்கமும்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் விதை வணக்கம். சமீப காலமாக இப்போ வந்து ஒரு கிராமங்களுடைய பழக்க வழக்கங்கள், அந்த பழக்க வழக்கங்களை ஒட்டி சில வகையான அறிவியலையும் சில வகையான நடைமுறை பழக்க வழக்கத்திலிருந்து நம்ம விலகினதுனால சில வகையான நோய்களோட நம்ம வா சுமந்துட்டு இருக்கிறோம்ன்ற ஒரு கண்ணோட்டம் வந்து இன்னைக்கு வெகுவாக வந்து வாட்ஸ்அப் வழியாகவும் சமூக ஊடக வழியாகவும் பரவிட்டு இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு இந்த கூட்டத்தின் வழியாக சில வகையான தகவலை நான் இந்த பொருத்தமான சில விஷயங்களோட உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த வாய்ப்பை வழங்கிய தாமுவேசாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி கற்ப ஓட்டம்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி கற்ப ஓட்டத்தை பற்றி ஐயா வந்து சங்கரன் சார் வந்து நிறையா விரிவாக அதை பற்றி நிறையா பேசியிருக்கிறாங்க. அதை பற்றியான ஆய்வு கூட சமீபத்தில் வெளியிட்டாங்க. அதை வந்து அந்த அந்த ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் தொடர்ந்து கற்ப ஓட்டத்து சம்பந்தமான விஷயங்கள் பார்க்குறோம். அந்த கற்ப ஓட்டங்கள் நடக்கின்ற விஷயத்தை ஒட்டி என்ன என்ன விஷயம் ப பரிமாற்றப்படுதுன்னா, இந்த ஆடு மேய்க்கிறவங்க, அந்த கெடை போடுறவங்க தான் அந்த கற்ப ஓட்டத்தை கணிக்கிறவங்க. அந்த கற்ப ஓட்டத்தை கணிச்சு இந்த முந்நூற்றி இருபத்தஞ்சு நாட்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுக்குமான காலநிலையை கணிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டால் இந்த ஆடு போடுறவங்க, இந்த கெடை போடுறவங்க அப்படின்றவங்க. இந்த ஆடு கெடை போடுறவங்களுடைய அந்த கணிப்பு என்பது இந்த சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி ஏடு வாசிப்பாங்க. ஏடு வாசிக்கிறதுல இந்த ஒட்டுமொத்த தொகுப்பு, இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒட்டுமொத்த தொகுப்பையும் இந்த ஓலை வாசிப்பின் மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. இந்த ஓலை வாசிப்பு என்பது ஆடு கிடையை அமர்த்துறவங்க பொதுவாக மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துறது, இந்த மாதம் மழை வரும், இந்த மாதம் இந்த மாதிரியான கால சூழல் இருக்கும் அப்படின்றத. இன்னைக்கு இந்த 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 நடைமுறை என்பது இன்னைக்கு வந்து மாறப்பட்ட ஒரு கால சூழலையும் பார்க்குறோம். இதை வந்து நம்ம வந்து ஒரு தொடர்ச்சியாக வந்து கிடை மே மேய்ப்பவர்களோட அந்த அவங்களோட நம்ம வந்து தொடர் தொடர்ச்சியாக அவங்களோட பயணிக்கிறோம். அவங்ககிட்ட கேட்கும்போது உண்மைதான், இது மாதிரியான நடைமுறைகள் இருக்குது. அப்போ அந்த சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி இந்த ஓலை வாசிப்புன்றது முழு முழுக்க முழுக்க கால கணிப்பு. நம்ம எந்த மாதம் மழை வரும், எது வரும், இது யார் கணிக்கிறான்னு கேட்டால் கிடை அமர்த்துறவங்க, கிடை மேய்க்கிறவங்க, அதாவது கிடைக்காரர்கள், கீதாரிகள்னு சொல்லக்கூடியவங்க. அது அதை ஒட்டி இன்னைக்கு வந்து சித்திரை மாதம் ஒன்றை வந்து நம்ம வந்து அது மாதிரி கொண்டாடுறோம். அந்த சித்திரை மாதம் ஒன்றில் என்ன வகையான உணவு பரிமாறப்படுதுன்னா பருப்பு உணவுகள், அதாவது முளப்பு கட்டி இருக்கக்கூடிய பருப்பு உணவுகள் பரிமாற்றப்படுது. எதுக்குன்னா நீ சித்திரை மாதம் ஒன்று முழு சித்திரை மாதமும் தொடங்கி தொடர்ச்சியாக வெப்ப சீதம் சீதோலையை நம்ம அனுபவிக்கின்ற ஒரு சூழல் இருக்குது. அந்த வெப்பத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளணும்னா இன்னைக்கு உள்ள மாற்று என்ன சொல்லுதுன்னா அறிவியல் பிராய்லர் கோழியை சொல்லுது, அதிகமான புரோட்டீன் எடுத்துக்கணும்னு. ஆனால் நமக்கு இப்போ முந்தி காலத்தில் உள்ள புரோட்டீன் எதுன்னு கேட்டால் பயிர் பருப்பு வகைகள். பருப்பு அதன் மீது இன்னைக்கு எல்லாருக்கும் ஆன வெறுப்பு தொடர்ச்சியாக அது மீது பாய்ச்சிக்கிட்டு இருக்க ஒரு சூழல் தான் இன்றைக்கி பிராய்லர் கோழி வந்து உள்ளே வந்திருக்கு. அப்போ அந்த பருப்பு ஆன உணவுகளை பயன்படுத்தணுன்றதுக்காக கிராமங்களில் இன்றைக்கும் சித்திரை மாதம் ஒன்றில் அவங்க பிதுக்கு பயிர் பருப்பு குழம்பு அப்படின்னு வைப்பாங்க. இது எதை நினைவுபடுத்துதுன்னா, இந்த இது வரக்கூடிய சித்திரை மாதம் ஒன்றுலேருந்து தொடங்கி இந்த வெப்பத்தை வந்து நம்ம எதிர்கொள்ளணும்னா அதிகமான அளவு உடம்புல புரோட்டீன் தேவை. அந்த புரோட்டீனை அதிகமான இருக்கக்கூடியது வந்து அந்த பயத்தில், அதுலேயும் முளப்பு கட்டின்றது சொல்லக்கூடியது வாயுத்தன்மை பிரித்து நம்ம, அதாவது எந்த பயிருமே நமக்கான உணவாக மாறவே மாறாது. அது வந்து படைக்கப்பட்டதேவும் தன்னுடைய இனவிருத்திக்காக படைக்கப்பட்டது. அந்த இனவிருத்திக்காக படைக்கப்பட்ட நம்ம உணவாக மாறணும்னா அதை முளப்பு கட்டும் பொழுது அதனுடைய வீரியத்தன்மை எட்டு மடங்கு அதிகமாகி நம்முடைய உடலுக்கு தேவையான புரோட்டீனை கொடுப்பது வந்து முளப்பு கட்டி பயன்படுத்துகிற பருப்புகளை நீங்கள் பயன்படுத்தணுன்றதை அறிவுறுத்துகின்ற சித்திரை மாதம் ஒன்றை வந்து இந்த இடத்துல வந்து நினைவூட்டி காலக்கணிப்பும் உணவும் நம்முடைய சீத சுத சீதோஷ நிலையோடு நம்ம வந்து நம்ம உணவு பழக்க வழக்கங்களை ஒன்றி பிணைத்து எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இந்த அன்னவயல் காளிமுத்துடைய அன்பு வாழ்த்துக்கள். நன்றி.